மலைமான் இனத்தின் ஒற்றை அடையாளமாக செல்லக்கூடிய வெச்சி போர் தலைவன் இரவு பொழுதில் குதிரையின் மீது ஏறி சென்று எதிரி நாட்டில் உள்ள ஆணிரிகளை கவர்ந்து வந்து தன் நாட்டில் உள்ள ஏழை எளிய மக்களுக்கு பரிசளித்த மங்கள் பெருமகனார் மாமன்னர் மலைமான் திருமுடிக்காரனுடைய சித்திரை ஒன்று பெருவிழாவை கரூர் மாவட்ட முன்னேற்ற சங்கத்தின் சார்பாக நடத்திக் கொண்டிருக்கிறோம் இவ்விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய மலைமான் இனத்தின் பெரியவர்களே தாய்மார்களே மற்றும் மலைமான் இனத்தின் வருங்கால போர் படை தளபதிகளே உங்கள் அனைவரையும் கரூர் மாவட்ட மலைவான் முன்னேற்ற சங்கத்தின் சார்பாக வருக வருவே என அன்போடு வரவேற்கிறோம் தமிழர்கள் பழம்பெருமை பேசுவது தீட்டுக் கொள்வதற்காக கிடையாது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்னை உருவாக்கியதே என் நாட்டின் வரலாறு தான் என்கிறார் ஹிட்லர் வரலாறை படிக்காத இனம் வரலாற்றை படைக்க முடியாது என்று சொல்கிறார் அம்பேத்கர் நீ கவலையை நினைத்து தினமும் சிந்துவதை விட லட்சியத்தை சுமந்து காலகட்டங்களில் தமிழ்நாடு முழுக்க எண்ணற்ற சாதிகள் இருக்கு எல்லா சாதிகளுக்கும் ஒரு சங்கம் இருக்கு அந்த சங்கத்தின் சார்பாக அந்த சமுதாயத்தை முன்னேற்றத்திற்கு நிறைய வேலை செய்து கொண்டிருக்காங்க ஆனா சங்கமே இல்லாம ஒரு இனம் இருக்கு அப்படின்னா அது மலைமான் சங்கம் மட்டும்தான் இந்த மலைமான் மக்கள் மட்டும்தான் இந்த மலைமான் மக்களுக்கு இன்னும் நிறைய கல்வி ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் நிறைய முன்னேற்றம் தேவைப்படுது எவன் ஒருவன் தன் வரலாற்றை தலை குனிந்து படிக்கவில்லையோ அவன் நிகழ்காலத்திலே தலை நிமிர்ந்து வாழ முடியாது என்பதை நீங்க தெரிந்து கொள்ள வேண்டும் எவன் ஒருவன் தன் வரலாற்றை தலை குடிந்து படிக்கவில்லையோ அவன் சொந்த நாட்டிலேயே அடிமைகளாகவும் அடக்குமுறைக்கு உட்படுவான் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் இன்றைக்கு தோகமலை பகுதியில் நிறைய சமூக மக்கள் இருக்காங்க ஆனா எல்லா சமூக மக்களையும் நம்ம அரவணைச்சுதான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம் எல்லா சமூக மக்களும் நமக்கு நட்பு ரீதியா தான் இருக்காங்க சாதி வேற்றுமை கிடையாது ஆனா ஒன்றை மட்டும் தெரிஞ்சு கொள்ளான் நீங்க எல்லா சாதனைகளோட நம்ம ஒற்றுமையா இருந்தாலும் நமக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கல நமக்கு ஒரு அரசியல் அங்கீகாரம் கிடைக்கல நம்ம மக்கள் இந்த நாட்டையே ஆண்டவங்க ஆனா ஒரு ஒரு நாட்டு ஆண்ட நமக்கு நம்ம ஒரு தொகுதியை ஆள முடியாதா அப்படிங்கிறத நீங்க எண்ணி பார்க்கணும் அது மட்டும் இல்லாம சேத சோழ பாண்டியர்களுக்கு படையுதவி அளித்து வெற்றி வேலை கூடி வைத்த வம்சம் இது நம் மக்கள் வெற்றி வாழ்க்கை மேற்கொண்டு நீட்டு முறையற்ற தன் மார்பை இரையாக்கிய வீரமுறை மலைமான் இனத்தில் பிறந்தவர்கள் பயம்ங்கிறது நம்ம மலைமான் பரம்பரைக்கே கிடையாது இது நல்லா நீங்க உள்வாங்கிக் வேண்டும் அது மட்டும் இல்லாம நீங்க வருட வருடம் ஒவ்வொரு நாளும் சித்திரை ஒன்று என்று மலைமான் விழா அப்படிங்கறத உங்க ரத்தத்துல ஏற்றி நீங்க வருட வருடம் இதை தவிர நூறு பேர் இருநூறு பேர் முன்னூறு பேர் என்று கூட்டணும் அப்படி கூட்டினாதான் நமக்கு அங்கீகாரம் கிடைக்கும் அந்த அங்கீகாரம் கிடைச்சாதான் நம்ம பிள்ளைய நல்லா வளர முடியும் பொருளாதார ரீதியாகவும் சரி கல்வி ரீதியாகவும் சரி அதை மட்டும் எந்த வேற்றுமையும் தலைவர் செயலாளர் பொருளாளரு அப்படிங்கறதெல்லாம் கிடையாது இந்த சங்கம் இதுல இருக்கக்கூடிய எல்லா உரிமை தலைவர் தான் எல்லா வேர்மை செயலாளர் தான் எல்லா வேர்மை பொருளாளர் தான் நாங்களும் உறுப்பினர்கள் தான் இது வந்து நம்ம வீட்டுக்கு சேர்க்கணும் நம்ம வீட்டு மன்னர் இன்னைக்கு என்ன நாள் சித்திரை ஒன்று நம்ம குலதெய்வத்தை வழங்கியிருக்கோம் இனிமேல் வரக்கூடிய காலகட்டங்கள்ல எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி நம் மக்கள் அனைவரும் ஒன்று கூடி அந்த பிரச்சனையை எதிர்கொள்ளணும் நம்ம பயந்து ஓடக்கூடாது பிறந்த குழந்தை கூட அழுகை என்ன புரட்சி செஞ்சுதான் பசியை தீர்த்து கொள்ளுது அது மட்டும் இல்லாம நம்ம புரட்சி

என்ன நடக்குங்கிறத நம்ம காமிக்கணும் பேருந்துகள் ஓடாது தடைகள் திறக்காது எதை விதம் செய்வா எதை எந்த எல்லை நான் போவா. ஆனா நாங்க எந்த தப்பு செய்யாம இருக்கேன் இது ஏன் தெரியுமா என் முன்னோர்கள் இங்க இருக்கக்கூடிய பெரிய மனுஷனுக்கு பேச்சுக்கு தட்டுப்பட்டு இருக்கான் அதை நல்லா நீங்க புரிஞ்சுக்கணும் எதையும் செய்வோம் எந்த எல்லைக்கு வேணாலும் கூட்டக்கு நம்ம ஆள் இருக்கு அது ஒண்ணு பயந்த கூட்டம் கிடையாது நாங்க அதனால நம்ம மக்கள் ஒன்றாக இணைந்து அடுத்த வருடம் இங்க நூறு பேர் கிடையாது ஆயிரம் பேர் தரணும்

ஏதோ சாதி போயிடக்கூடாது ஒற்றுமையாக இருந்து இந்த சங்கத்தை தான் கிடையாது செந்தில் வச்சு இருக்கக்கூடிய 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 பெரிய மனிதர்கள் இளைஞர்கள் மகளிர்கள் எல்லாருமே ஒ மகள இந்த விழாவை நடத்தரும் இது தனிப்பட்ட விழா இல்ல ஒரு கூட்டத்தின் விழா என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் எனவே இது நேரம் ஒத்துழைப்பு கொடுத்த காவல்துறை அதிகாரி அவர்களுக்கு நன்றி புரியும் உளவுத்துறை நண்பர்களுக்கு நன்றி புரியும் விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் விதைத்துக் கொண்டே இருப்பேன் விதைத்தால் மரம் இல்லையே மண்ணிற்கு உரமாக இருக்கட்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்